அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிற தலைப்பில் மூன்றாவது அமைப்பு. இந்த மூன்றாவது தலைப்பில் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சென்டர், மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலக, மா மாவட்ட தொழில் மையம் அப்படின்னு இருக்கும். மாவட்ட தொழில் மையம், டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சென்டர், டிக்கு. அதில் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி போய் அங்கே நேரில் போங்க. அங்கே போனீங்கன்னா அங்கே ஒரு அதிகாரி இருப்பார். அவர்கிட்ட புதுசாக வேலை வாய்ப்புக்காக நான் வந்திருக்கேங்கிற தகவல் சொல்லுங்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க, எந்த திட்டம்னு கேட்பாங்க. நீங்கள் சொல்லுங்கள், பிஎம் எஃப்எம்இ, பாரத பிரதமரோட தொழில் தொடங்குற, அதாவது உணவு பதப்படுத்தும் திட்டத்தின் கீழ் தொழில் தொடங்கும் திட்டம், P M F M E, Prime Minister Formalisation of Micro Enterprises, food processing micro enterprises, இதுதான் அது. சரிங்களா? இதில் என்ன செய்கிறாங்க, குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பத்து லட்ச ரூபாய் வரலும் உங்களுக்கு மானியத்துடன் கூடிய கடன் தராங்க. உதாரணத்துக்கு நீங்கள் பத்தாயிரம், அதாவது ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் கடன் வாங்குறீங்க. ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கினா பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டணுங்க, பத்து சதவீதம் கட்டணும். ஒரு லட்ச ரூபாய்க்கு முப்பத்தஞ்சு சதவீதம் சப்சிடிங்க, மானியம். முப்பத்தஞ்சாயிரம் ரூபா போச்சுங்க. பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டிட்டீங்க, முப்பத்தஞ்சாயிரம் போச்சு, மிச்சம் அறுபத்தஞ்சாயிரம். இந்த அறுபத்தஞ்சாயிரத்தையும் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் கடன் வாங்கிக்கலாம். இதுக்கு என்ன செய்யணும், அவங்கள்ட்ட அவங்க கேட்கக்கூடிய விண்ணப்பங்களை கொடுக்கணும். அந்த மாவட்ட தொழில் மையத்தில் கேட்குறத கொடுக்கணும். அவங்கள்ட்ட போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், ஒவ்வொரு பகுதியிலையும் வேளாண்மை விற்பனைத்துறையோட உதவி வேளாண்மை அலுவலர் இருப்பார். வேளாண்மை விற்பனைத்துறையோட உதவி வேளாண்மை அலுவலர், அதாவது A A O marketing, agri marketing, assistant agricultural officer, agriculture marketing. எங்கே இருப்பார்? ஒவ்வொரு ஒன்றியத்துலேயும் ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட போய் நான் இந்த தொழில் ப என்னென்ன தொழிலுங்க இருக்குன்னா ஒரு லிஸ்ட்டு கொடுப்பார். அந்த லிஸ்ட்டை வாங்கிட்டு அதில் பாருங்கள், வீட்டில் கொண்டு வந்து பாருங்கள், இதில் என்னால் இது பண்ண முடியும், இது பண்ண முடியாது, எனக்கு பேச்சு திறமை இருக்குது, எனக்கு பேச்சு திறமை இல்லை, எனக்கு என்னால் வெளியில் போய் வேலை பார்க்க முடியும், என்னால் வெளியில் போய் வேலை பார்க்க முடியாது, என்ன திறமை இருக்குது என்ன இல்லை, அதுக்கேற்ற மாதிரி ஒரு தொழிலை முடிவு பண்ணுங்கள்.
அதுக்கு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போட்டு கொடுங்கன்னு சொல்லுங்கள். திட்ட அறிக்கை ஒன்றும் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்டே கேட்டிங்கன்னா அவங்க ஒரு ஆள் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நாங்கள் போட்டிருக்கோம். அந்த ஆளுங்கள்ட்ட நீங்கள் கொடுத்து ஒரு ப்ராஜெக்ட் புக்கு ரெடி பண்ணி தருவாங்க. அந்த ப்ராஜெக்ட் புக்கை போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய வங்கிகளில் கொடுத்தா அவங்க ஒப்புதல் கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கான வேலைகளை செய்யறதுக்கான ஆணை கொடுப்பாங்க. உங்களுக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் இது கொடுப்பாங்க இல்லைங்களா, மானியம், அதை அவங்க கழிச்சுக்குவாங்க. அவங்க இப்போ உங்களோட மொத்த பணம், அதாவது வட்டி இல்லாத பணம் இருக்கு இல்லைங்களா, கடன் வாங்கின தொகை, அதில் கழிச்சுக்குவாங்க. மா ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு தான் கொடுப்பாங்க. உங்களோட சிபில் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களை உங்களுக்கு ஏற்ற தரம் இருக்கும். வங்கிகளில் இவருக்கு இவ்வளவு லோன் கொடுக்கலான்ங்கிற ஒரு தரம் இருக்கும். ஏற்கனவே கடன் வாங்கி கட்டாமல் இருந்தால் உங்களுக்கு கிடைக்காது. உங்களுக்கு நல்ல கடன், உங்களுக்கு நல்ல பேர் இருந்ததுன்னா பத்து லட்ச ரூபாய் வரலும் அசால்ட்டாக கிடைக்கும். எவ்வளோ வரையிலும் கிடைக்கும், ரெண்டு கோடி வரலும் கிடைக்கும். குறைந்த வட்டி, ஒரு சதவீத குறைந்த வட்டி. இதில் உங்களுக்கு அது கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இதில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை விற்பனை துறையோட ஏஏஓ யாருன்னு பாருங்க. அவர் மூலமாக டிக்குக்கு போங்க, மாவட்ட தொழில் மையம், அங்கே போங்க. அங்கே போனீங்கன்னா நீங்கள் கேட்குற மாதிரி தொழிலுக்கான அடிப்படை விவரங்கள் அவங்களே பண்ணி தருவாங்க. நீங்கள் ஒன்றும் சிரமப்படாதீங்க. என்னென்ன வேலைகள், என்னென்ன தொழில்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, அதெல்லாம் செய்யலாம். உங்களுக்கு அதை பற்றின விவரத்தை நானுமே அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன், சரிங்களா? என்னென்ன பண்ணலாம் அந்தந்த மாவட்டம் சார்ந்து. ஏன்னா அரசாங்கமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மாவட்டத்தில் எந்த தொழில் ரொம்ப முக்கியமாக இருக்குது, அந்த தொழிலை பண்ணோம்னா அங்கேருந்து மற்ற இல்லாத மாவட்டங்களுக்கு நம்ம கொடுத்தோம்னா கண்டிப்பாக அந்த தொழில் க நிச்சயம் நடக்குங்கிற மாதிரி அவங்க ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த வச்ச தொழிலை நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.